ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல அருமையான சுவையில் உடைத்து ஊற்றின முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது எல்லாத்துக்குமே சைடிஷாக ஊற்றி சாப்பிடலாம், அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூன்று கிராம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டு வெங்காயம் இந்த அளவு வதங்குற வரையும் வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நான்கு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இது கூட ஊற்றிடலாம். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வர்ற வரையும் நம்ம வதக்கிக்கலாங்க. பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த முட்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து செய்து பாருங்கள். நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான அளவு என் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு முக்கால் லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வைக்கிறேங்க. உங்களுக்கு குழம்பு வந்து திக்காக கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு கிரேவி மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறேன். எல்லாத்தோடையும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வாசனையாக இருக்குது. இந்த டைமில் நம்ம முட்டைகளை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒடிச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா குழம்புல ஊற்றிக்கோங்க. ஏன்னா முட்டைகளை நம்ம அப்படியே டைரெக்டாக குழம்புல ஒடிச்சு ஊற்றும் போது ஏதாவது ஒரு முட்டை கெட்டு போய் இருந்தாலும் குழம்பு ஃபுல்லாக வீணாக போயிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி கிண்ணம் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி மஞ்சக்கரு கலையாமல் பொறுமையாக குழம்புல ஊற்றிக்கோங்க.
முட்டைகளை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்திருக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. முட்டை பாருங்கள் நல்லா செட் ஆகிட்டு கலைஞ்சி போகாமல் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த குழம்பு வந்து அந்த முட்டை மேலே அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போது கடைசியாக இன்னும் வாசனைக்காக பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை மேலாக்க தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் உடைத்து ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட சாப்பிடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அதே மாதிரி சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.